நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல இந்தியன் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். நாட்டின் முன்னணி பொதுத்துறை வங்கியான இந்தியன் வங்கி தன்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு வகையான சேவைகளை வழங்கி வருகிறது. அதன்படி வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பு எஃப்டி திட்டத்தை வழங்குகிறது. தனது வாடிக்கையாளர்களுக்கு இந்தியன் வங்கி 300 மற்றும் 400 நாட்களுக்கான பிக்சட் டெபாசிட் முதலீடு திட்டங்களை வழங்குகிறது. இது குறித்து வங்கி இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ள தகவலில், 2024 ஜூன் 30ஆம் தேதி முதல் IND super 400 days மற்றும் IND supreme 300 days FD திட்டங்களில் முதலீடு செய்யலாம். இந்த சிறப்பு எஃப்டி என்பது காலபிள் எஃப்டி. அதாவது காலபிள் எஃப்டி என்பது இதில் நீங்கள் முதிர்வு காலத்திற்கு முன்பே பணம் எடுக்கலாம் என்பதை குறிக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பேங்க்ல சூப்பரான சிறப்பு எஃப்டி திட்டங்கள் இரண்டு திட்டங்களை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஒன்று வந்து 300 நாட்களுக்கானது, இன்னொன்று 400 நாட்களுக்கான எஃப்டி திட்டம். இது குறித்து மேலும் உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்தியன் வங்கி கிளையை அணுகலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.